இங்கு வாழும் மக்கள் நாட்களை நகர்த்துகின்றனர். மூன்று போகத்திலும் விவசாயம் செய்து நாட்டின் பசியை போக்குவதற்கு பாடுபடும் இவர்களின் தாகத்தை தணிப்பதற்கு சுத்தமான குடிநீர் இல்லை. இந்த மக்களை தேடி கம்மெத்த சென்றது.
கம்மெத்த நாட்டை கட்டியெழுப்பும் மக்கள் நலன்.
அனைவருக்கும் இனிய மதிய நேர வந்தனங்கள். நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
நத்தார் பண்டிகைக்கு இன்னும் 2 நாட்கள். நாடளாவிய ரீதியில் நத்தாரை கொண்டாட ஆயத்தம். பஸ்கள் உள்ளிட்ட வாகனங்களை சோதனைக்குட்படுத்தும் விசேட நடவடிக்கை இன்று முதல் முன்னெடுப்பு. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான முப்படை பாதுகாப்பு நீக்கம். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் திருத்தச் சட்டம் மூலம் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு.
இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்வன விரிவான செய்திகள். கொழும்பு பங்குச் சந்தையில் அனைத்து பங்கு விலைச்சுட்டன் 15,000 புள்ளிகளை கடந்துள்ளது. இன்று நண்பகல் 12 மணியளவில் அனைத்து பங்கு விலைச்சுட்டன் 15,036.02 புள்ளிகளாக பதிவாகியிருந்தது. இயேசு பாலகனின் பிறப்பை கொண்டாடும் நத்தார் பண்டிகைக்கு இன்னும் 48 மணித்தியாலத்திற்கும் குறைந்த காலப்பகுதியே உள்ளன. நத்தார் பண்டிகையை வரவேற்பதற்கு மக்கள் தயாராகி வருகின்றனர்.
நத்தாரை வரவேற்பதற்காக உலகளாவிய ரீதியில் உள்ள கிறிஸ்தவர்கள் மாத்திரமின்றி நாட்டில் உள்ள கிறிஸ்தவர்களும் தயாராகி வருகின்றனர். நத்தாறு பண்டிகை மற்றும் வருடப்பிறப்பை முன்னிட்டு நாட்டின் முக்கிய நகரங்களில் மக்கள் ஆர்வத்துடன் பொருட்கொள்வனவில் ஈடுபட்டனர். தலைநகரின் பல இடங்களும் இவ்வாறு காட்சியளித்தன. கொழும்பு புறக்கோட்டையில் உள்ள வர்த்தக நிலையங்களிலும் வர்த்தக நடவடிக்கைகள் சூடுபிடித்தன.
I think இந்த முறை கொஞ்சம் ஃபேரா இருக்கு போன முறையை விட.
கொஞ்சம் குறைச்சு கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இம்போர்ட்ல கொஞ்சம் என்ன இம்போர்ட் பண்ணுற ஐட்டமாக இருந்தாலும் ப்ரைஸ் கொஞ்சம் கஸ்டமருக்கு நல்ல ரேட்ல கொடுக்கக்கூடிய மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. வந்துட்டு முன்னாடி ஒரு 9000 வித் ஷல்வார்ல வந்துட்டு இப்போ ஒரு 4950 விற்கிற மாதிரிக்கும் இருக்கு வந்து.
எங்க பெரியாக்கிட்ட விலை ஓகே, சின்ன பிள்ளைகளோட விலைன்னா சரியான எக்ஸ்பென்சிவ். இப்போ எங்களோட உடுப்பெல்லாம் ஓகே, சின்ன பிள்ளைகள இப்போ ஷூ ஒன்று வாங்குறேன்னா சாதாரணமாக 4000 அப்படி 4000. இப்போ இவருக்கு இன்றைக்கி ஷூ ஒன்று வாங்கணும் 4000. எங்களோட சின்ன 10 மாதம் பிள்ளைக்கு ஒரு ஷூ வாங்கணும் 3800 ரூபா, அந்த பில்லோடு இருக்கு.
நாலஞ்சு முறை இந்த இந்த நத்தல் சாமான சரியாக விலை குறவு. போன முறை மரங்கள் வந்து நினைக்கிறேன் ஒரு மரம் வந்து 4000 ரூபா 3000 இருந்துச்சு. இந்த முறை 2000 ரூபா 1500 ரூபா அப்படி தான் இருக்கு.
கொழும்பில் வசிக்கின்ற மக்கள் தமது சொந்த ஊருக்கு செல்வதற்கான பஸ் சேவைகளின் விவரங்கள் தொடர்பில் நாம் ஆராய்ந்தோம்.
නත්තල් සමය වෙනුවෙන්
நத்தார் தினத்திற்காக நாளாந்தம் 50க்கும் அதிகமான பஸ்களை சேவையில் ஈடுபடுத்தியுள்ளோம். தேவை ஏற்பட்டால் மேலும் பஸ்களை சேவையில் ஈடுபடுத்துவதற்கு தயாராக உள்ளோம். எவ்வித இடையூறுமின்றி பயணிகள் தமது பயணத்தை முன்னெடுக்க முடியும். 24 மணித்தியாலங்களுக்கு தூர பயணம், குறுந்தூர பயணத்தை முன்னெடுக்க முடியும்.
පුරා.
දුරගමන් සේවා සඳහා.
தூர பயணங்களுக்காக ஆசனங்களை முன்பதிவு செய்யும் வசதிகளை ஏற்பாடு செய்துள்ளோம். அதற்காக 1315 என்ற விசேட தொலைபேசி இலக்கத்துக்கு அழைத்து ஆசனத்தை முன்பதிவு செய்து கொள்ள முடியும். அல்லது இங்கு வருகை தந்து கர்மபீடத்தில் ஆசனங்களை முன்பதிவு செய்து கொள்ள முடியும். மத்திய பஸ் நிலையத்துக்கு வருகை தந்து ஆசனத்தை முன்பதிவு செய்து இலகுவாக பயணிக்க முடியும்.
நத்தார் பண்டிகையை முன்னிட்டு நாட்டின் சில தேவாலயங்களில் நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன.
குருநாகல் தலம்பிட்டிய புனித அந்திரேயா தேவாலயத்தில் கிறிஸ்துமஸ் அலங்காரங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இலங்கை திருச்சபையின் குருநாகல் ஆயர் நிஷாந்த பெர்னாண்டோ இந்த அலங்கார தொகுதியை திறந்து வைத்தார். இதன்போது கிறிஸ்துமஸ் கரோல் கீதமும் இசைக்கப்பட்டது. நத்தார் பண்டிகையை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்வொன்று மாக்கந்துர அப்போஸ்தலிக்க தேவாலயத்தில் நேற்று நடைபெற்றது. நத்தார் பண்டிகையை முன்னிட்டு பதுளையில் உள்ள சில தேவாலயங்கள் சுற்றியுள்ள பகுதிகள் இவ்வாறு அலங்கரிக்கப்பட்டிருந்தன.
பயணிகள் பஸ்கள் உள்ளிட்ட அனைத்து வாகனங்களையும் சோதனைக்கு உட்படுத்தும் நாடளாவிய ரீதியிலான சோதனை நடவடிக்கைகளை முன்னெடுக்க போலீசார் தீர்மானித்துள்ளனர். இன்று முதல் பண்டிகை காலம் நிறைவடையும் வரை குறித்த சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் நாடளாவிய ரீதியிலான சோதனை நடவடிக்கைகள் 24 மணித்தியாலங்களும் முன்னெடுக்கப்படும் எனவும் இதற்கமைய 7000க்கும் மேற்பட்ட அதிகாரிகள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். போக்குவரத்து குற்றங்கள் தொடர்பில் பொதுமக்களும் தகவல் வழங்க முடியும் என போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்தார். இதனிடையே கவனீனமாக பஸ்களை செலுத்தும் சாரதிகள் தொடர்பில் 119 அல்லது 1997 என்னும் தொலைபேசி இலக்கங்களுக்கு அழைப்பினை ஏற்படுத்தி தகவல்களை வழங்குமாறு பதில் போலீஸ் மா அதிபர் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளார். குறித்த தொலைபேசி இலக்கங்களுக்கு மேலதிகமாக அந்தந்த பிரதேசங்களுக்கு உரிய போலீஸ் பிராந்தியங்களுக்கு பொறுப்பான அதிகாரிகளின் தொலைபேசி இலக்கங்களுக்கு அழைப்பினை ஏற்படுத்தி தகவல்களை வழங்க முடியும். வீதி போக்குவரத்து விதிமுறைகளை மீறுகின்றமை அல்லது ஏனைய குற்றங்கள் தொடர்பில் காணொலிகள் காணப்படுமாயின் அவற்றையும் போலீஸ் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு அனுப்பி வைக்க முடியும் எனவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இந்த நிலையில் பண்டிகை காலங்களில் சுற்றுலா செல்வதற்காக தெரிவு செய்யப்படும் பஸ் சாரதிகளின் அனுபவம் தொடர்பில் மக்கள் அதீத கவனம் செலுத்த வேண்டும் எனவும் போலீசார் வலியுறுத்தியுள்ளனர்.
ඊට අමතරව විශේෂයෙන්ම
பொதுமக்களின் உதவியினை பெற்றுக்கொள்வதற்காக போலீஸ் மா அதிபர் ஜனவரி மாதம் முதல் இ-டிராபிக் போலீஸ் என்ற செயலியை அறிமுகப்படுத்த உள்ளார். அப்போது ஏதேனும் வீதியில் சாரதியொருவர் சட்டவிரோதமாக செயற்படுகின்ற போது பொதுமக்களுக்கு அந்த நிழற்படம் ஊடாக அல்லது காணொலியை பதிவு செய்து குறித்த செயலியூடாக போக்குவரத்து பிரிவு போலீசாருக்கு அனுப்ப முடியும். சாரதிகள் இன்னுமொரு சாரதியுடன் போட்டிக்கு வாகனங்களை செலுத்தாவிட்டால் பாரிய விபத்துக்களை தவிர்த்துக் கொள்ளலாம்.
අනතුරු අවම කර ගැනීමට හැකියාවක් තියෙනවා.
தம்ரு வருடகிருதி சேல் வீட்டு தளபாடங்கள் மற்றும் மின் உபகரணங்களுக்காக விசேட கழிவு பல வகைகள் மற்றும் நிறங்களில் சகல தம்ரோ காட்சியர்களில் இருந்தும் இனோவெக்ஸிடமிருந்து உங்களுக்கு தேவையான சமையலறை மின் உபகரணங்கள் இணையற்ற உத்தரவாதத்துடன் தம்ரோ காட்சியர்கள் மற்றும் நாடு முழுவதும் உள்ள இனோவெக்ஸ் விற்பனை முகவரிடமிருந்து.
செய்திகள் தொடர்கின்றன. முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்புக்காக ஈடுபட்டிருந்த முப்படை வீரர்களை இன்று முதல் அமலாகும் வகையில் நீக்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் முப்படை தளபதிகளுக்கும் உரிய ஆலோசனைகள் வழங்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இதற்கமைய முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பிற்காக இன்று முதல் போலீஸ் அதிகாரிகள் மாத்திரம் தொடர்ந்தும் கடமைகளில் ஈடுபடுவார்கள் என பாதுகாப்பு அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான பாதுகாப்பு கடமைகளில் போதுமான அளவு போலீஸ் உத்தியோகத்தர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு தொடர்பில் 6 மாதங்களுக்கு ஒருமுறை மீளாய்வு செய்யப்பட்டு பாதுகாப்பு நடைமுறைகளில் மாற்றத்தை ஏற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். பாராளுமன்றத்தில் அண்மையில் விசேட அறிவிப்பு ஒன்றை விடுத்து உரையாற்றிய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்புக்காக ஈடுபட்டிருந்த முப்படை வீரர்களை நீக்குவதற்கு தீர்மானித்துள்ளதாக தெரிவித்தார். சுகாதாரம் மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸவிற்கும் ஐக்கிய நாடுகளின் மக்கள் தொகை நிதியத்தின் பிரதிநிதி குன்லே அட்டேனிக்கும் இடையில் சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடக அமைச்சில் சந்திப்பொன்று இடம்பெற்றது. ஐக்கிய நாடுகளின் சனத்தொகை நிதியத்தின் பங்களிப்பின் கீழ் நாட்டில் நடைமுறைப்படுத்தப்படும் திட்டங்கள் தொடர்பில் இங்கு கலந்துரையாடப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகளின் சனத்தொகை நிதியத்தின் இலங்கைக்கான பிரதிநிதி குன்லே அட்டேயினி இலங்கையில் இலவச சுகாதார சேவையின் எதிர்கால முன்னேற்றத்திற்கு தொடர்ந்தும் ஆதரவு அளிப்பதாக உறுதியளித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் திருத்த சட்டம் மூலம் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சினால் இந்த திருத்த சட்டம் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வேட்புமனுக்களை ரத்து செய்வதற்கு அமைச்சரவை எடுத்த தீர்மானம் குறித்தும் இதில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டமூலம் திருத்தப்பட்ட பின்னர் தேர்தல் நடத்தப்படும் தேதியை அறிவிக்க முடியும் என ஆணைக்குழு கூறியுள்ளது. இதற்கான நடவடிக்கைகள் வெகு விரைவில் பூர்த்தி செய்யப்பட்டு தேர்தல் தேதி அறிவிக்கப்படும் எனவும் தேர்தல் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் எதிர்வரும் தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கு முன்னதாக நடத்தப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கண்டியில் அண்மையில் அறிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கதாகும். கடந்த அரசாங்கத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் ஏன் நிறுத்தப்பட்டது? இது தொடர்பில் மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்களின் பிரதி அமைச்சர் ருவன் செனரத் கருத்து தெரிவித்தார்.
අපි දන්නවා අපේ රටේ පළාත් පාලන ආයතන 341ක් තිබෙනවා.
எமக்கு தெரியும், எமது நாட்டில் 371 உள்ளூராட்சி மன்றங்கள் காணப்படுகின்றன.
මේ පළාත් පාලන ආයතන
இன்று அந்த உள்ளூராட்சி மன்றங்களில் மக்கள் பிரதிநிதிகள் இல்லை. 2 வருடங்களுக்கு முன்னர் தேர்தலை நடாத்துவதற்காக வேட்பு மனுக்களை பெற்ற அரசாங்கம் இந்த தேர்தலை நடத்தினால் தமது அதிகாரம் இல்லாமல் போகும் என பயந்து அதற்கு நிதி இல்லை என்ற பொய்யை கூறினர். அந்த நேரத்தில் தேர்தலை நடாத்தினால் நாட்டில் 371 உள்ளூராட்சி மன்றங்களில் தேசிய மக்கள் சக்தி அதிகாரத்தை பெற்றுக்கொள்ளும் என அறிந்திருந்தார்கள். அதனாலேயே தேர்தலை பிற்போட்டனர். இதனால் இன்று கிராமங்களில் முன்னெடுக்கப்படும் வேலை திட்டங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன, சேவைகள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. ஒளி விளக்கு பொருத்துவது, வீதியை புனரமைப்பது உள்ளிட்ட விடயங்கள் முற்றாக நிறுத்தப்பட்டுள்ளன. அதனை நிறுத்துவதற்காகவே நாம் உடனடியாக இந்த தேர்தலை நடாத்த வேண்டும் என தீர்மானித்தோம்.
හදාගන්න, පාර සුද්ධ කරගන්න. එසයි ක්‍රියාවලිය සම්පූර්ණ නතර වුණා. ආන්න එකත් එක.
அரச மற்றும் அரசு அனுமதி பெற்ற தனியார் பாடசாலைகளின் 2024ஆம் ஆண்டிற்கான மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் எதிர்வரும் ஜனவரி மாதம் 2ஆம் தேதி முதல் ஆரம்பமாக உள்ளது. அனைத்து பாடசாலைகளினதும் மூன்றாம் தவணை கல்வி நடவடிக்கைகள் எதிர்வரும் ஜனவரி மாதம் 24ஆம் தேதி நிறைவடையும் என கல்வி, உயர்கல்வி, தொழிற்கல்வி அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹங்குராங்கெத்த கமர்கள எலுமுள்ள தோட்ட குடியிருப்பு தொகுதியில் பரவிய தீயினால் பாதிக்கப்பட்ட மக்கள் தொடர்ந்தும் தற்காலிக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். ஹங்குராங்கெத்த கமரகல எலுமுள்ள தொடர் வீட்டு லயன் குடியிருப்பு தொகுதியில் நேற்று காலை ஏற்பட்ட தீப்பரவலினால் 20 குடியிருப்புகளில் 79 பேர் பாதிக்கப்பட்டிருந்தனர். தீப்பரவலினால் பாதிக்கப்பட்டவர்கள் கபரகல பாடசாலையில் தற்காலிகமாக தொடர்ந்தும் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். தீ பரவியமைக்கான காரணம் இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை எனவும் சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுத்து வருவதாகவும் போலீசார் தெரிவித்தனர். அக்மிமன குருந்துவத்த பகுதியில் வர்த்தக நிலையம் ஒன்றில் நேற்றிரவு தீ பரவியுள்ளது. தீ பரவலினால் மூடப்பட்ட காலி உடுகம வீதி போக்குவரத்திற்காக தற்போது திறந்து வைக்கப்பட்டுள்ளது.
நேற்றிரவு 10 மணியளவில் இந்த தீப்பரவல் ஏற்பட்டது. பிரதேசவாசிகளும் போலீசாரும் இணைந்து தீயினை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டதுடன் காலி தீயணைப்பு திணைக்களத்தின் 2 வாகனங்களும் இதற்காக பயன்படுத்தப்பட்டன. நில்வலா கங்கை தொடர்ந்தும் வெள்ள மட்டத்தில் உள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது.
தல்கஹகொட பானதுகம பகுதிகளில் நில்வளா கங்கை வெள்ளமட்டத்தை எட்டியுள்ளதாக திணைக்களம் கூறியுள்ளது. இதனால் தாழ்நில பகுதி மக்கள் அவதானமாக இருக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதனிடையே மேல் சப்ரகமுவ, தென் ஊவா மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, அம்பாறை மாவட்டங்களிலும் இன்று இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு வடமேல் மாகாணங்களிலும் அனுராதபுரம் மாவட்டத்திலும் இடைக்கிடையே மழை பெய்யும் எனவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மத்திய சப்ரகமுவ, தென் ஊவா, கிழக்கு மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டம் நிலவும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் கூறியுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் என்பதுடன் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
ஹாலிஎல மொரகொள்ள தோட்டத்தில் மண் சரிவு அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்கள் தமக்கான வாழ்விடத்தை கோருகின்றனர். ஹாலிஎல மொரகொள்ள தோட்டத்தில் 2010ஆம் ஆண்டு ஏற்பட்ட மண் சரிவினால் 50 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. அனர்த்தம் இடம்பெற்று சுமார் 14 ஆண்டுகளுக்கு மேல் கடந்துள்ள நிலையில் இன்னமும் தமக்கான வீடுகள் நிர்மாணித்து தராமல் தொடர்ச்சியாக கட்டப்பட்ட வீடுகள் பாதியில் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர். 100க்கும் மேற்பட்டவர்கள் வாழும் இந்த தோட்டத்தில் உள்ளவர்களுக்கு பாதுகாப்பான வீட்டினை நிர்மாணிப்பதற்கு பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள் முன்வர வேண்டும் என்பதே இவர்களின் ஏகோபித்த எதிர்பார்ப்பாகும்.
நாங்கள் சொந்த இதில் செலவழித்து தான் நாங்கள் கொண்டு வந்து அந்த வீடெல்லாம் கட்டுப்பட்டு முடிஞ்சிருக்கு. இந்த மிச்ச வீடுங்க வந்து 4 லட்ச ரூபா லோன் எடுத்திருக்கு. அந்த லோனில் வந்து இன்னும் வீடு கட்டுப்படல. இந்த இடமெல்லாம் பாருங்கள், லோன் எடுத்திருக்கு, ஆனால் வீடு கட்டுப்படல.
இப்போ வீட்டுகளில் இருக்க இயலாது. கொஞ்சம் வீடுகள் இருந்தாலும் அதுலேயும் இருக்க இயலாது, தண்ணி வருது. இப்போ இந்த இடத்த கொடுத்துப்புட்டு அதுக்கும் 5 லட்சம் நாங்கள் கட்டணும். இந்த கரண்ட்டு இல்லை, தண்ணி இல்லை. ஒவ்வொரு வீடுகளையும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து நீங்கள் பார்த்து கொஞ்சம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லோம்.
மண்டல பூஜையில் ஐயப்பனுக்கு அணிவிப்பதற்காக தங்க அங்கியை தாங்கிய ஊர்வலம் பக்தர்களின் ஆரவாரத்துடன் நேற்று இனிதே ஆரம்பமானது. கேரள மாநிலத்தின் சபரிமலையில் எதிர்வரும் 26ஆம் தேதி ஐயப்பனுக்கு தங்க அங்கி அணிவித்து மண்டல பூஜை நிறைவு பெறவுள்ளது. 420 பவன் கொண்ட தங்க அங்கி ரதமும் ஆரன்முழா பார்த்தசாரதி கோயிலில் இருந்து ஊர்வலமாக நேற்று தனது பயணத்தை ஆரம்பித்தது. இந்த ரத ஊர்வலம் வழியெங்கும் பக்தர்களின் சரணம் ஐயப்பா கோஷத்துடன் நாளை மறுதினம் பம்பையை சென்றடைய உள்ளது. 26ஆம் தேதி தீபாராதனை வழிபாட்டுக்கு பின்னர் மாலை 6:30க்கு தங்க அங்கி அணிவிக்கப்பட்டு சிறப்பு வழிபாடுகள் நடைபெறவுள்ளன. சபரிமலை ஐயப்பன் கோயிலில் கடந்த மாதம் 16ஆம் தேதி முதல் மண்டல காலத்திற்கான வழிபாடுகள் நடைபெற்று வருகின்றன. இதற்காக தினமும் அதிகாலை 3 மணிக்கு நடை திறக்கப்பட்டு இரவு 11 மணி வரை வழிபாடுகள் இடம்பெறுகின்றன. மண்டல பூஜை காலம் தொடங்கியதிலிருந்து நேற்று முன்தினம் வரை லட்சக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்துள்ளனர். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் 2:25 மணித்தியால செய்திகளுடன். வணக்கம்.